ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய. ஓம் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரகம் குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஆனந்தம் ஆனந்தகர பிரசன்னம் ஞான சுரூபம் நிஜபோத ரூபம் யோகேந்திர மீடியம் பவரோக வைத்தியம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் அகம் பஜாமி. எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதி வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியையும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனையும் வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த ஓம் ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜ் ஆகிய அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உரையை தொடங்குகிறேன். அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு ராசி பலன் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி மேசம் முதல் கன்னிராசி வரை ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றேன். அந்த வரிசையில் இன்று துலா ராசி முதல் மீனராசி வரை பதிவு செய்ய இருக்கின்றேன். ஏற்கனவே மேசராசி நேயர்கள் மற்ற ராசி நேயர்கள்லாம் பார்க்கலான்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசி பலன் சொல்வதற்கு முன்பு இந்த ராசி பலனை எவ்வாறு எந்த அளவுக்கு நம்பலாம், எந்த அளவுக்கு உண்மை, விதி என்ன, விதி விலக்கு என்ன, சிறப்பு விதி என்னன்னு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழுமையான தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். அன்பர்களே, நான் 2026ஆம் ஆண்டு தமிழ் வருட பிறப்பு, அது ஆங்கில வருட பிறப்பு பலன் சொன்னாலும் கூட இது தமிழ் வருடத்திற்குண்டான பலனாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா பஞ்சாங்க அனைத்துமே, ஜோதிட கணிதம் அனைத்துமே தமிழ் வருடத்தை பின்பற்றி தான் வகுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன் அனைத்தும் வருகின்ற சித்திரை மாதம் முதல் வருவதாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இந்த வருஷம் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலா ராசியை சேர்ந்த மாணவ மற்றும் மாணவிகளுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல பொற்காலம்னு சொல்லலாம். இந்த வருஷம் நல்லா மதிப்பெண்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த கல்லூரியிலையும் பள்ளியிலையும் நல்ல சீட்லாம் கிடைக்கும். தொழில்நுட்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான காலமாக அமையும்.
ஏற்கனவே போன வருஷம் ஏதாவது ஒரு விசேஷ காரணமாகவோ முடியாமை காரணமாகவோ பள்ளியை தொடர முடியாதவங்களுக்கு இந்த வருஷம் தொடர்ந்து படித்து ஒரு வெற்றியை நிலைநாட்டக்கூடிய வருடமாக அமையும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் துறை, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அயல்நாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்கனவே அவங்க சொந்த ஜாதகப்படி இருக்குமே ஆனால் இந்த வருஷம் இந்த கோச்சார பலன் ரீதியாக இன்னும் மேலும் ஊக்குவிக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் உண்டுன்னே சொல்லலாம். அடுத்து துலா ராசியை சேர்ந்த நேயர்களுக்கு தொழில் மற்றும் பொருளாதார அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் தொழில் விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய வருஷம். ஏழுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். கடன் வாங்கி புது தொழில் செய்கிறத தவிர்க்கணும். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியரிடமும் பார்ட்னர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டையும் பார்த்து நிதானமாக நடந்துக்குங்க. உங்கள் பேச்சு அவங்களுக்கு கோபத்தையும் ஆத்திரத்தையும் ஆவேசத்தையும் தூண்டும். கூட இருந்து சில துரோகங்களாம் கூட வகுத்தா என்ன அப்படின்ற மாதிரிலாம் எண்ணங்கள்லாம் தூண்டும். அதே மாதிரி அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்ட தொழிலை மட்டும் இந்த வருஷம் செய்யுங்க. யாருக்காவது தெரிஞ்சவங்க வேண்டியவங்க ஏதாவது உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு தங்களுடைய பதவி அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் ஏதேனும் உதவி செய்தால் அதனால் பல சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வருஷம் துலா ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி வாழ்க்கைங்கிறது ரொம்ப விட்டு கொடுத்து போக வேண்டிய வருஷம். சின்ன சின்ன சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, விரோதங்கள் உண்டாகுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கொஞ்சம் குரு பலம் கம்மியாக இருக்கனால திருமண விஷயத்தில் கடும் முயற்சி எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் குரு பலம் இருக்குது, குரு பலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஏற்கனவே திருமணம் ஆன தம்பதிகள் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கனாக்க அவங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன தசாபுத்தி ஓடுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டாலும் அது குடும்பத்தில் பெரிய பிழைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனம் தேவை. அதே சமயத்தில் இந்த வருஷம் துளாராசினியர்களுக்கு நிறையா புண்ணிய ஸ்தலங்கள் தரிசிக்கக்கூடிய பாக்கியம், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்களை தரிசிக்கக்கூடிய பாக்கியம், மலை மீது உள்ள ஸ்தலங்கள், கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்லாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, ஊர் எல்லை தெய்வ வழிபாடுக்கு உங்களால் முடிந்த ஒத்துழைப்பு நல்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருஷம் இருக்கும். தொழில் விஷயத்தில் இந்த வருஷம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் அடுத்த வருஷம் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் விதைக்கிறோம், அடுத்த வருஷம் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி போய்க்கிங்க. அதே சமயத்தில் குழந்தைகள் விஷயத்தில் இந்த வருஷம் ரொம்ப முக்கியத்துவம் கவனம் கொடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குழந்தைகளால் மன வருத்தம்படியான சம்பவங்கள் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு சில காரியங்கள்லாம் தடையாகுதே, செஞ்சு கொடுக்க முடியலையே, இல்லை நம்ம செஞ்சு கொடுத்தாலும் அவங்க ஒழுங்காக செயல்பட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன வருத்தப்படும் வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப கவனம் தேவை. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்துலேயும் மாசி மாதத்துலேயும் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம் கொடுத்து பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் இந்த பூர்வீக சொத்துக்கு சம்மந்தமான விவகாரங்கள்லாம் இந்த வருஷம் தலை தூக்கும். அண்ணன் தம்பிக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமையெல்லாம் முன்ன பின்ன தான் இருக்கும். எதிலுமே இந்த வருஷம் சகிப்பு, பொறுமை, விட்டு கொடுக்கும் தன்மையெல்லாம் கொஞ்சம் வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த வருஷம் இந்த தீய பலங்கள்லாம் விலகி நல்ல பலங்கள் வருவதற்கு மலை மேல் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்கள், உதாரணமாக கொல்லிமலை, சதுரகிரி மலை, திருவண்ணாமலை, திருப்பதி, இந்த மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்கள் ஊரில் இதை பார்க்கக்கூடியவங்க எங்கே இருந்தாலும் அவங்கவுங்க ஊர் பக்கத்தில் மலை மேல் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கக்கூடியது, கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும், தன்னுடைய மூதாதையர்கள் வழிபட்டு வந்த குலதெய்வமோ எல்லை தெய்வமோ அல்லது கன்னி தெய்வமோ அதை முறைப்படி செய்கிறதும் இந்த வருஷம் இந்த துளாராசி நேயர்களுக்கு தீய பலன்கள் விலகி நல்ல பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்னு இந்த என்னுடைய கணிதம் சொல்லுது. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.